வணக்கம் நேயர்களே. குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. இந்த பகுதியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜோதிடத்துல குணங்களை பத்தி குறிக்கிறாங்க இல்லையா, அதாவது கணப்பொருத்தம் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த கணம்னா குணம். அந்த அசுர கணம், மனித கணம், தேவகணம். இந்த தலைப்புல குணங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். நம்ம கருத்து என்ன? குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram அப்படிங்கிறது தானே. குணங்கள் தான் நம்மகிட்ட Karma vinai தான் நம்மகிட்ட குணமா இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம கருத்து. நம்ம கருத்துல எல்லாரும் அதுதான் சொல்றாங்க, அது வேற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம குணங்கள் தான் நம்மள ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவோம். அந்த குணம்ங்கிறத உங்களுக்கு எண்ணங்களா வெளியே வரும். அந்த குணங்கள் தான் எண்ணங்கள்ல பிரதிபலிக்கும். அதுதான் உங்களை கூட்டிட்டு போய் அங்க வந்து அந்த விஷயத்துல வந்து மாட்ட விடும். அந்த விஷயத்துல இருக்க நன்மையும் வாங்கி தரும். அப்போ குணங்கள் வாயிலாதான் நம்ம கர்ம வினைகள், நல்ல கர்ம வினைகளா இருந்தாலும் கெட்ட கர்ம வினைகள் வரும். இன்னைக்கு வந்து விடாமுயற்சி அப்படிங்கிற குணத்தை பார்ப்போம். இந்த விடாமுயற்சி அப்படிங்கிற குணத்தோட தாய் குணம் என்ன? விடாமுயற்சியோட தாய் குணம் வந்து முயற்சி. முயற்சியின் தாய் குணம் தேவை அப்படிங்கிற உணர்வு. தேவையின் தாய் குணம் ஆசை. ஆசையின் தாய் குணம் இச்சைங்கிற உணர்ச்சி. அதாவது ஒரு ஆசை வருது, அந்த ஆசை தன்னை நிறைவேற்றிக்கிறதுக்கு முயற்சி எடுக்குது. அந்த முயற்சி உடனடியா நிறைவேறாத போது அதை விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செய்யும் போது அது விடாமுயற்சி ஆகுது. இந்த விடாமுயற்சி அப்படிங்கிறது நல்ல குணம் தானே? விடாமுயற்சிங்கிறது நல்ல குணம் தானே? ஒரு இச்சை என்ற ஆசை வந்து உண்டான உடனே, நமக்குள்ள ஒரு இச்சை, இச்சைனாலும் ஆசைனாலும் ஒண்ணுதான், அது உண்டான உடனே அது தன்னை நிறைவேற்றிக்க முயற்சி செய்யுது. அந்த முயற்சிக்கு அதிக பலம் தேவைப்படும் போது அது விடாமுயற்சியா மாறும். அந்த முயற்சிக்கு வந்து அதிக பலம் தேவைப்படும், அப்ப அது விடாமுயற்சியா மாறுது. அதை பெறுவதற்கு சற்று சிரமம் ஏற்படும் போது சாதாரண முயற்சி விடாமுயற்சியா மாறுது. சிரமம் இல்லாம பெற்ற முயற்சியிலே கிடைச்சிருது. அங்க சிரமம் இருக்குது அப்படிங்கும்போது விடாமுயற்சி எடுக்கணும்.
முயற்சிங்கிறது ஒரு சாதாரண எஃபோர்ட் கொடுக்கறதுனா விடாமுயற்சி அதிக எஃபோர்ட் போடுறது, அதை நிறைவேற்ற பார்க்குது, எப்படியாச்சும் தன்னுடைய இச்சை ஆசையை நிறைவேற்ற பார்க்குது. நல்ல குணம் தானே. ஆனா ஒரு இச்சை அப்படிங்கிற ஆசை உண்டான உடனே அது நமக்கு தேவையா அப்படின்னு முதல்ல பார்க்கணும். அது தேவைன்னு மனசுக்கு பட்டுட்டா முயற்சியும் விடாமுயற்சி எடுக்கலாம். ஆனா தேவையே இல்லை அப்படிங்கிற போது ஏன் அதுக்காக விடாமுயற்சி எடுக்கணும்? அது தன் கொள்கையில லட்சியம் அப்படின்னு இருந்தா விடாமுயற்சி எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அதுக்காக எடுக்கிற முயற்சி வந்து வீண் முயற்சி தான். விடாமுயற்சிங்கிறது வந்து அது உனக்கு தேவை அப்படிங்கிற அமைப்பு அதுல இருந்து அதனோட லட்சியம் கொள்கை அப்படின்னு இருந்தாதான் அந்த விடாமுயற்சி அந்த இடத்துல எடுக்கணும். இல்லைன்னா விடாமுயற்சிங்கிற பேர்ல நீ எடுக்கிற வீண் முயற்சியா போயிடும். இந்த விடாமுயற்சிங்கிற தன்மையில வந்து ஏதாவது வித்தியாசம் இருக்கா? அது என்ன விடாமுயற்சி தன்மையில இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்ன இருக்குது? ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டதும் அது எவ்வளவு தூரமா இருந்தான்னா, எவ்வளவு காலமா இருந்தானா, எவ்வளவு நேரம் இருந்தாலும் என்ன, அதை நாம தேடிட்டு போய் அடையிறது, அதை தேடி நாம போறது. ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டுறோம் அப்படின்னா அதற்குண்டான சரியான தரும் வரை அதே எண்ணத்துல இருக்கிறது தவம் மாதிரி. ஆனா அதை நம்ம தேடி போறது இல்லை. இது ரெண்டாவது கேடர். முதல் கேடர் வந்து எவ்வளவு தூரம், எவ்வளவு காலம், எவ்வளவு நேரம்னாலும் அதை தேடிட்டு நாம போறது. இன்னொன்னு வந்து எவ்வளவு காலமா இருந்தாலும் அதை வெயிட் பண்ணி அந்த தருணம் வர வரைக்கும் அந்த எண்ணத்திலேயே இருக்கிறது, எண்ணத்தை மாத்திக்காம இருக்குது. நாம அதை தேடி போறது இல்லை, இருந்த இடத்துலயே அது கிடைக்கிறது பொறுமையா இருக்கு. மூணாவது டைப் என்னன்னா, சாதாரண முயற்சியில வந்து அதிக மகிழ்ச்சி வந்து கிடைக்காம முதல்ல வந்து கிடைக்கிற ஒரு விஷயத்தை வச்சு முதல்ல தன்னை திருப்தி செஞ்சுக்கிறது. நம்ம ஒரு சாதாரணமா சிம்பிளா கிடைக்கிற விஷயத்தை வச்சு முதல்ல வந்து அடிப்படை தேவையை நிறைவேற்றிட்டு திருப்தி அடைஞ்சுக்கிறது. அங்க அந்த கொள்கை லட்சியம் அதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் தன்னுடைய பேராசை அந்த கொள்கை லட்சியத்தை வளர்த்துக்கிறதுக்காக இன்னொரு விஷயத்தையும் ஏற்கனவே இருக்கிறது கெடாம தானாக தேடி சென்று அதிக காலத்தையும் நேரத்தையும் எடுத்துக்காம முயற்சி. புரியுதுங்களா? மூணு டைப் விடாமுயற்சியில. ஒண்ணு வந்து எவ்வளவு தூரம், எவ்வளவு காலம், எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி தான் தேடி போறது. இன்னொன்னு வந்து எவ்வளவு காலமானாலும் வெயிட் வெயிட் பண்ணி தன்னை தேடி வர்றதுக்கு பொறுமையா இருக்குது. இன்னொன்னு வந்து முதல்ல சிம்பிளா தான் வாழ்க்கைக்கு உண்டான மெத்தட்ல ஏதோ ஒரு சிம்பிளான முயற்சியில வந்து அது லட்சியமா இல்லைனாலும் சரி இதா இருந்தாலும் சரி முதல்ல சிம்பிளான ஒரு முயற்சி எடுத்து முதல்ல திருப்தி ஆகிக்கிறது. அதுக்கப்புறம் அந்த முதல்ல சொன்ன மாதிரி ரொம்ப தூரம் போகாம சிம்பிளான டைம்லயே வெயிட் பண்ணியிருந்தோ அல்லது சிம்பிளான தூரம் போயோ இன்னொரு நம்ம கொள்கையை வந்து லட்சியம் பண்ணிக்கிறது. இது மூணு வகையான தன்மைகள் இயற்கையிலே இருக்கு.
விடாம தேடி சென்று முயற்சி செய்யறது. இதை ஒரு உதாரணத்தோட சொல்ல முடியுமா? மனசுல பதிஞ்சுக்கிற மாதிரி நாம ஒரு இடத்து விடாம தேடி போறோம், பயங்கர விடாமுயற்சி எடுத்து தேடி போறோம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்க. ஒரு மிருகம் உணவுக்காக இன்னொரு மிருகத்தை வந்து துரத்திக்கிட்டு போகுது அப்படின்னு வச்சுக்கோ. அந்த ஒரு குறிப்பிட்ட மிருகத்தை இது வந்து குறி வச்சிருது. அது எவ்வளவு தூரம் போனாலும் எவ்வளவு நேரம் ஆனாலும் அதன் வேகத்தை விட தன்னுடைய வேகத்தை அதிகரித்து அதிகரித்து விடாமுயற்சி செய்து அதை அடைஞ்சிடுது. இது ஒரு உதாரணம். இதே மாதிரிதான் இந்த தன்மை உள்ளவங்க வாழ்க்கையிலும் இருப்பாங்க. இவங்க வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறது, தொழிலை தேர்ந்தெடுக்கிறது, பொருள் சேர்க்கிறது, எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றிக் கொள்றது, அந்த எல்லா விஷயத்திலும் இந்த குணம், இதே குணம் நான் உதாரணமா சொன்ன குணம் அப்படி இருக்கும். இந்த குணம் இயற்கையில இருக்கிறதுக்கு என்ன ஆதாரம்? இது சரராசியின் தன்மை. சரராசினா மூவபிள் சைன், அந்த ராசியோட தன்மை இது. சரராசிக்கு மட்டும்தான் இந்த குணம் இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. எந்த ராசியில பிறந்தவங்களுக்கு வேணாலும் அனுபவத்தில் இந்த குணம் வந்து வரும். சரராசிலே பிறந்து இப்படிதான் இருப்பாங்க அப்படிலாம் கிடையாது. அந்த சரராசியில பிறந்த எதுவுமே வேற மாதிரி அதுக்குண்டான அந்த நின்ற ராசி அதை பத்தி ராசியில சேர்ந்தவங்க, அதை பார்த்தவங்க, இவங்க போய் நின்னோட இதை பொறுத்துலாம் மாறிடும். அப்ப என்னுடைய கருத்து வந்து எல்லா குணமும் எல்லாத்துட்டும் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஒரு ஒப்புக்கு பொதுவான தன்மையை நம்ம சொல்றோமே தவிர எல்லா குணமும் எல்லாத்துட்டும் இருக்கும். அதுல ஏதோ ஒண்ணுல நம்ம பெரிய ஹைலைட்டா இருக்கும். இது சரராசியோட குணம். இருந்த இடத்துல இருந்துகிட்டே விடாம காலம் வர வரைக்கும் பொறுமையா இருக்கிறது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு மிருகம் ஒரு இடத்துல வந்து அமர்ந்து உக்காந்துக்குச்சு, ஆடாம அசையாம தன்னுடைய இரைக்காக காத்திருக்குது. அது ஒரே இடத்துல இருந்தாலும் அது காத்திருக்கிற செயல் இருக்கு பாத்தீங்களா, அது பேர் விடாமுயற்சி தான். மிருகங்கள் ஏதாவது பக்கத்துல வருதா, எவ்வளவு தூரத்துல இருந்தா அதை ஒரே தாக்குதல்ல அடைய முடியும் அப்படின்னு அந்த டைம் கால்குலேட் பண்ணி அது வரைக்கும் காத்திருந்து ஒரே ஸ்ட்ரோக்கு ஒரே தாக்குதல்ல அதை அடைஞ்சிருது. இது ஸ்திர ராசி குணம். இது ஸ்திர ராசியின் தன்மை. கிடைக்கிறத முதல்ல வச்சுக்கிட்டு அதிக இச்சைக்காக ஆசைக்காக அதிக காலத்தையும் தூரத்தையும் கடக்காம விடாம முயற்சி செய்யறது. இதை ஒரு உதாரணத்தோட சொல்ல முடியுமா? ஒரு மிருகம் என்ன பண்ணுது, நோகாம தனக்கு தொடர்ந்து உணவு கிடைக்கிற ஒரு இடத்துல வந்து இருந்துக்குது. சிம்பிளான உணவு தான், பெரிய விருந்து கிடையாது, சிம்பிளான உணவு. ஆனா அந்த இடத்துல பர்மனண்டா உட்காந்துக்குது. அப்ப சிம்பிளான உணவு உறுதி. ஆனா அந்த உணவு பசியை மட்டும்தான் போக்கிக்க முடியும், ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய உணவு இல்லை அது. இருந்தாலும் அது விடாம வச்சுக்கிறது. தன்னுடைய ஆசையை நிறைவேற்றிக்க அதிக தூரம் சேசிங் பண்ணி போகாம ஒரே இதை குறி வச்சு ஒன்னையே நினைச்சு அது கிடைக்கும் வரைய அப்படியே அமைதியா உட்கார்ந்து இருக்காம சில சில நேரத்தை செலவு பண்ணி சில தூரத்துக்கு போய் தன் ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள உணவை வந்து முயற்சி செய்து அடைஞ்சிக்கிறது. இது வந்து உபய ராசியோட தன்மை. ஒவ்வொரு ராசிக்கு தகுந்த மாதிரி, சர ராசிக்கு தகுந்த மாதிரி, சிர ராசிக்கு தகுந்த மாதிரி, உபய ராசிக்கு தகுந்த மாதிரி இந்த விடாமுயற்சிகள் வந்து மாறும். ஒரே மாதிரி விடாமுயற்சி எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது. அது வந்து இந்த ஒவ்வொரு ராசிக்கு தகுந்த மாதிரி மாறும். நீங்க எதை சரின்னு சொல்றீங்க? தேடி போய் அடையிறதையா, வரும் வரை காத்திருப்பதையா, சிறு திருப்தியில் இருந்துகிட்டு அதை இழந்துடாம வச்சுக்கிட்டு சின்ன தூரத்துக்கு போய் வேறு திருப்தி அடையிறதா? எதை நீங்க சரின்னு சொல்றீங்க? எதை எந்த நேரத்துக்கு எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த நேரத்துக்கு அதை அந்த மாதிரி உபயோகப்படுத்தணும், அந்த திறமையை வளர்த்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்றேன். இந்த தேடி செல்வது, வரும் வரை காத்திருப்பது, சிறு திருப்தியில் இருந்துகிட்டு அதை இழந்துடாம சிறிய தூரத்துக்கு சென்று வேறு திருப்தி அடையிறது. இது ஒரு உதாரணத்தோட தொழில் முறை உதாரணத்தோட சொல்ல முடியுமா? மனசுல பதிகிற மாதிரி முடியும். ஒருத்தர் ஒரு பொருளை வந்து ஒரு இடத்துல வந்து உற்பத்தி செய்யறாரு. அதை விற்பனை செய்யறதுக்கு எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் போறாரு. வாடிக்கையாளர்களை தேடிட்டு நாட்டோட எந்த பகுதிக்கு வேணா போறாரு. இது சரராசியோட குணம். ஒருத்தர் ஒரே இடத்துல இருந்துகிட்டு பொருளை எவ்வளவு வேணும்னாலும் உற்பத்தி செஞ்சு வச்சுக்கிறாரு, ஸ்டாக் வச்சுக்கிறாரு, எவ்வளவு ஸ்டாக் வேணா வச்சுக்கிறாரு. பொருளாதார அதுக்கு அந்த ஸ்டாக் வச்சுக்கிற அளவுக்கு பொருளாதார வசதியை வந்து சரி பண்ணி வச்சுக்கிறாரு. அந்த பொருளுக்குன்னு ஒரு சீசன் வருது பாத்தீங்களா? அவர் தயார் பண்ணி வச்சிருக்க பொருளுக்கு ஒரு சீசன் வருது பாத்தீங்களா? அந்த சீசன் வரும்போது, தேவை வரும்போது நாட்டின் பல பகுதியில இருந்து வியாபாரிகள் இவரை தேடி வராங்க. இவர் எங்கேயும் போல ஏஜென்ட்டுகளை மட்டும் அனுப்புறாரு, ஆர்டர் பிடிச்சிடுறாரு. இது வந்து ஸ்திர ராசியோட குணம். ஒருத்தர் ஒரு பொருளை உற்பத்தி செஞ்சுக்கிறாரு, ஆனா இன்னொரு வேலைக்கும் போயிடுறாரு, இந்த தொழிலையும் செய்யறாரு, இன்னொரு ஜாப்லயும் இருக்கு. அங்க அவருக்கு நிரந்தர வருமானம் வருது. இந்த பொருளை தேவையான அளவுக்கு எவ்வளவு வாண்டட் இருக்குதோ, எவ்வளவு பணம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அளவுல மட்டும் தயார் பண்ணி அதிக தூரமும் போகாம பக்கத்துல இருக்க ஊருங்களுக்கு இவரே போய் கொண்டு போய் கொடுத்துட்டு பணம் வாங்கிட்டு வர்றாரு. இது உபயராசியோட குணம். இந்த மூணு குணமும் எப்படி அசுர குணம், தேவ குணம், மனித குணம் இருக்குதோ அதுக்குள்ள இந்த மூணு குணமும் ஒவ்வொருத்தருக்கும் மாறி மாறி இருக்கும். அதெல்லாம் நம்ம எந்த குணம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சுக்கணும். எந்த இடத்துல நம்ம எந்த குணமா மாறுவோம் அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிச்சுக்கணும். இதெல்லாம் பழக்கத்துல நம்ம ஒவ்வொன்றும் மாத்தி மாத்தி வச்சிருப்போம். அது எதை வேணா எப்படி வேணா மாத்தி அந்த சூழ்நிலை மாதிரி பழக்க முடியும் நம்மளால. அப்படின்னா நீங்க சொல்றதை பார்த்தா இயற்கையில அடிப்படையிலேயே சரத்தன்மை, ஸ்திரத்தன்மை, உபயத்தன்மை அப்படின்னு மூன்று தன்மைகள் இருக்குதா? எல்லா குணங்களிலும் இது பிரதிபலிக்குமா? எல்லா குணங்களிலும் இது கலந்துருக்குமா? ஆமா. எந்த விஷயத்தை பார்த்தாலும் கேட்டாலும் அது எந்த தன்மையில் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணணும்.
அடிப்படை குணங்கள்ல எந்த குணம் அங்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அசுர குணம், மனித குணம், தேவகுணம், இந்த மூணு இருந்தாலும் அதுல சர ஸ்திர உபய அப்படின்னு சொல்லிட்டு மூணு தன்மைகள் கலந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். வெறித்தனமா அசுரத்தனமா செயல்படுறது, தனக்கோ பிறருக்கோ பாதிப்பு இல்லாம செயல்படுறது, உணர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுறது, மூணு தான் அசுர குணம், மனித குணம், தேவகுணம். வெறித்தனமா செயல்படுறது அசுரம், தனக்கோ பிறருக்கோ பாதிப்பு இல்லாம செயல்படுறது மனித குணம், உணர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது தேவகுணம்.